அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலோட உங்களை சந்திப்ப விரும்புகிறேன். காலம், பல்வேறு நோக்குகளில் காலம் பற்றிய ஆய்வு, ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கரோடது. காலம்னா என்ன? இப்போ இந்த நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம்னு சொல்கிறோம். காலத்தின் இதை வச்சு தான் நம்ம அளவிடுறோம். கார்பன் டேட்டிங் அது இதுன்னு ஃபாசில்ஸ் எல்லாத்தையும். இந்த காலம்னா என்ன? இப்போ நடக்கிற இப்போ இந்த நொடியைத்தான் இந்த நேரம், இந்த அது கடந்த நொடி ஆயிடுது. அந்த மாதிரி இந்த காலத்துக்கு அப்புறம் என்ன இருக்குது, முன் காலத்தில் என்ன இருந்தது, நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது என்ன இருந்தது, நம்ம உடம்பு நம்ம உருவத்தையும் வச்சு நம்ம காலத்தை நம்ம சில சமயம் அளவிடுறோம். நம்ம சின்ன வயசில் எப்படி இருந்தோம், பெரியவங்களாக இருக்கும்போது எப்படி இருந்தோம், நம்ம தாத்தா காலத்தில் எப்படி இருந்தது அப்படிலாம். இது வந்து 500 கிபி 500ஆம் காலத்தை பனை ஓலை பிரதின்னு ஒன்று குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேத ரிஷிகள்லாம் ஆராய்ந்து காலம்னா என்ன அப்படின்னு புராணங்கள் கதைகள் எல்லாம் காலத்தை வந்து ஒரு சக்கரமாக உருவகப்படுத்தி கால சக்கரம்னு சொல்கிறாங்க. சக்கரம்ன்றது சுற்றுறதுன்னு சொல்கிறாங்க. கால சக்கரம், காலம் சுற்றி வருது, நடந்ததே நடக்குதுன்ற மாதிரி. அது மாதிரி ராசி சக்கரம், 12 ராசி சக்கரத்துக்கான ஒரு இது கொடுத்துருக்குறாங்க இதில். அது மாதிரி ஜந்தர் மந்தர்னு ஜெய்ப்பூரில் இருக்கிறத கொடுத்துருக்குறாங்க. அந்த 12 ராசிகளும் வான மண்டலத்தில் எப்படி எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு காலமும் இயற்கையும்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காரு. பூமி உருண்டைன்னு தட்டைன்னு நினச்சாங்க, ஆனால் பூமி உருண்டைன்னு நம்ம அந்த காலத்தில் வேத ரிஷிகள்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால் வந்து காலம், அண்டவெளி, பொருள் எல்லாத்த பற்றியும் என்னதுன்னு. அப்புறம் ஜெய்மினி ரிஷியின் மீமாம்சை, அதில் வந்து காலத்தை என்ன சொல்கிறாருன்னா தானாக இருக்கும் ஒன்று அல்ல, எல்லா ரிஷிகளோட கருத்துக்களையும் கொடுத்துருக்காரு. அது வந்து பொருட்களுடன் சம்மந்தப்பட்டு இருக்கும் பொழுது ஒன்று, பொருட்களுடன் சம்மந்தப்படாமல் இருக்கும் பொழுது அது வேறு மாதிரி இருக்கும், அது உண்மையானது இல்லைன்னு சொல்கிறாரு. அது இரண்டு ஆசைகளோட தொடர்புடையதுன்னு சொல்கிறாரு. அப்புறம் ரிஷி கனோதரின் வைசேஷிக தர்சனத்தில் என்ன சொல்கிறாருன்னா, அந்த 5 பொருட்கள் இருக்குல்ல, தீ, அதாவது 8 கிட்டத்தட்ட அவர் சொல்கிறதுன்னா 9 விதமான பொருட்கள்: காலம், அண்டவெளி, ஆகாயம், ஒளி, பூமி, நீர், மனம், புத்தி, ஆன்மா, இவை எல்லாமே தான் இந்த பிரபஞ்சம். இவற்றில் வந்து பார்க்கக்கூடிய பொருட்கள் 5, இந்த பூதங்கள்னு சொல்கிற பஞ்சபூதங்கள்னு. இதில் வந்து இந்த காற்று, தீ, ஆகாயம் வந்து இது இதெல்லாம் இருக்குது. இதில் வந்து ஆகாசம் தவிர எல்லாரும் சின்ன துகளாக ஆனது. காலங்கிறது என்னதில் அழிவற்றது. ஆகாசம் தான் காலி இடத்துல தான் காலம். அதுலேருந்து பொருட்கள் தோன்றி மாற்றம் அடைந்து காலப்போக்கில் கரைந்து விடுகின்றன. சாங்கிய தரிசனத்தில் வந்து ஏதோ ஒன்று இருக்குது, இந்த அழிக்கவும் முடியாது ஆக்கவும் முடியாதுன்னு சொல்கிறாங்க. கபில முனிவர் சொல்லியிருக்காரு. அதில் பொருள் எப்போவுமே இருக்குது, அதை அழிக்கவும் முடியாது ஆக்கவும் முடியாது, ஒரே பொருளை இன்னொரு பொருளாக மாறி இருக்குங்கிறாரு. கூடுவதோ குறைவதோ இல்லாமல் இருக்குது. இது எல்லாத்தையும் ஆற்றலின் சக்தின்னு சொல்லலை அவர், ஆனால் மொத்தமாக சொல்கிறாங்க. பிரபஞ்சத்தின் சக்தி கூடுவதோ குறைவதோ இல்லைன்னு சொல்கிறாங்க. உபனிஷத்துக்கள் நோக்கின்படி பார்த்தா பூதாகாஷ, சித்தாகாஷ, சிதாகாஷ. பூதாகாசங்கிறது வந்து பொருட்கள் உண்டாக்கப்பட்டு காக்கப்படுவது. சித்தாகாசம்னா அது வந்து பூதாகாசம்னா பொருளால் ஆன உலகம், பருப்பொருள்களால் ஆனது. சித்தாகாசம்னாக்கா எண்ணங்கள், உணர்வுகள், கருத்துக்கள்.
சித்தாகாசம். சிதாகாசம்னா நிலையான ஆனந்தம், அன்பு, அமைதரம், எண்ணங்கள், அதாவது துரிய நிலை. இது இறை நிலையை பற்றுவது. இது சிதாகாசம். மகாகால், மகாகால்னு சொல்லுவோம்ல, அந்த நிலை. சிவனை தான் மகாகால்னு சொல்லுவாங்க. மகாகால் காலத்துக்கு அதிபதி அவர் தான். பூதாகாசத்தின் காலம், அதாவது எல்லாம் வேறுபடுது, மெய்யுணர்வது. அதனால் வந்து ஒவ்வொரு விதமாக உணரப்படுது ஒவ்வொருவராலையும் காலங்கள். ஸ்ரீமத் பாகவதம் பகவத்கீதையும் அதுலேயும் சொல்லப்படுறாங்க. கர்ம கர்ம கர்மகாலம் அது மாதிரிலாம். கர்மம், முற்பிறப்பின் வினை, இப்பிறப்பின் வினை, காலம் இவை ஒருவனை உருவாக்குகின்றன சொல்கிறாங்க. பகவத்கீதையிலையும் இந்த மாதிரி ஸ்ரீமத் பாகவதத்துலேயும் பகவத்கீதையிலையும் இருக்குது. வெளிப்படாத ஒன்றிலிருந்து எல்லாம் உருவாகிறது, திரும்ப எல்லாம் அந்த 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 ஒன்றையே சென்று சேர்ந்து அடைகின்றன அப்படின்னு சொல்லிட்டு, இல்லாத ஒன்றிலிருந்து உருவாகி இல்லாத இதை சேர்ந்து அடைகின்றன சொல்லுவாங்க. அதை காலச்சக்கரத்தின் சுழலும் இயல்பு பற்றி சொல்கிறாங்க. காலச்சக்கரம் வந்து பல பகுதிகளாக இது பண்ணாலும் 4 யுகங்களும் மாறி மாறி வருது. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். அதாவது பொற்காலம், வெள்ளிக்காலம், வெண்கல காலம், இரும்பு காலம்னு சொல்கிறாங்க. இது வந்து வட்டமாக தான் இருக்குது, ஓவலாலாம் இல்லை. நீள்வட்ட பாதைன்னு சொல்கிறாங்க. கிரகங்கள் சுற்றுறது வந்து வட்ட பாதை தான் சொல்கிறாங்க. இதில் ஞானத்தின் இதில் வந்து இருளிலிருந்து ஒளிக்கு போகும் சமயம், ஒளியிலிருந்து இருளுக்கு வரும் சமயம்னு வருது. கடல் நீர் எழும்பி ஆவியாகி மேகமாகி மழையாகி கடலில் சேர்ந்து திரும்ப வர்றது தான் சொல்கிறாங்க. இது சக்கரம்னு சொல்கிறாங்க. அதையும் ஜோதிஷம் வந்து மனுஷ வாழ்க்கையில் என்ன காலத்தின் விளைவுனாக்க இந்த மாதிரி கிரகங்கள், கிரகங்களின் சாரங்கள், மனிதனின் மனம், அது வந்து எல்லாம் காலத்தின் பாதிப்புக்கு உண்டாகி நன்மை தீமை நடக்கிறத பற்றி சொல்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு நாளின் அந்த வருடத்தின் வெவ்வேறு காலங்கள், பருவ காலங்கள் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றி சொல்கிறாங்க. இவ்வாறாக நம்ம மனதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எப்படி நம்ம கூர்மையால் செயல்படணுன்ட்டு காலத்தோட கெடுதலான பாதிப்புகளை நீக்கி சொல்கிறதுக்கு வந்து பரிகாரங்கள், அதுதான் பரிகாரங்கள் சொல்கிறாங்க. தியானம் பண்ணுறது, ஆன்மீக சாதனைகள், இயற்கையோடு ஒன்றி இருக்கிறது, அதெல்லாம் சொல்கிறாங்க. காலமும் மாயையும். காலம்ன்றது வந்து நம்ம நினைக்கிறோம் அது ஒரு மாயை, அதாவது மாயைன்னு சொல்கிறாங்க. அதை எப்போவுமே நம்ம அதை வந்து காலம் நின்று விட்டது, எதாவது செய்ய நம்ம செய்ய சேஞ்ச் பண்ண முடியாத போது காலமே நின்று போச்சுன்னு சொல்கிறோம். அது நிற்கிறதே இல்லை, அது அது இருக்குது, எப்போவுமே ஒரே மாதிரி எக்ஸிஸ்ட் ஆகி தான் இருக்குது. அதுதான் காலத்தை தான் மாயை அல்லது மாயையின் ஒரு பகுதின்னு சொல்லலாம். மாற்றம் நடக்கும், ஆனால் மாற்றத்தின் எப்போ நடக்குதுன்னு தெரியாத அளவு நிகழ்வுகள் நடக்கும். எல்லாமே ஒன்றோட ஒன்று தொடர்புடையதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லாமே மாயைக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்கிறாங்க. யதா திருஷ்டி ததா சிருஷ்டி, நாம் எப்படி நோக்குகிறோமோ அப்படித்தான் இருக்கிறது. அப்படின்னா காலம் என்பது மாயைன்னு சொல்லி நிரூபிக்கிறாங்க அதில். அதாவது அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி ஒன்றிலிருந்து மற்றொன்றை பிரிக்க முடியாத அளவுக்கு காலமும் ஒன்றிலிருந்து மற்றொன்று இணைந்திருக்கிறதுன்னு சொல்கிறாங்க.
கோனார்க்கில் இருக்க சூரியன் கோயிலில் சக்கரத்தில் வந்து அந்த ரதத்தின் 7 குதிரைகளும் அந்த காலத்தில் சூரியன் வரதை நம்ம காலத்தை கணக்கிடுறோம், நாட்களை கணக்கிடுறோம், அதெல்லாம் சொல்கிறாங்க. அதில் வேத கால அளவைகளும் காலத்தின் அலகுகளும். 4 யுகங்களை எப்படி அந்த வேத காலத்தில் 4 யுகங்களை பெருக்கினால் அது பிரம்மலோகத்தின் ஒரு நாள், அது பிரம்மனின் ஒரு இரவு, அந்த பிரம்ம அதாவது சொல்கிறாங்க பாகவதத்தில். அதை வச்சு மிகச்சிறிய காலப்பகுதினா கன்சிமிட்டும் நேரம்னு சொல்கிறோம். இந்த பிராண முறையை சொல்கிறோம், அந்த சுவாசத்தை சொல்கிறோம், தத்பர முறையை சொல்கிறோம், கஸ்தா முறைன்னு சொல்கிறோம், கன்சிமிட்டு நேரம், கன்சிமிட்டும் நேரம்னு சொல்கிறோம், அப்படி சொல்கிறோம். இந்த திருதி முறைன்னு சொல்கிறோம். தாமரை இதழ் வந்து ஊசியால் குத்தப்படுவது தான் திருதி முறையாக. பிராண முறைனா வந்து ஒரு மூச்சோட அளவு சொல்கிறது, அளவு வச்சு. தத்பரம்ன்றது உணர்ச்சியால் ஒரு செயலை தூண்டப்படும், அந்த மனசுக்குள்ள ஒரு எண்ணங்கள் தோன்ற நேரத்தை தான் தத்பர முறைன்னு சொல்கிறாங்க. பரமாணு முறைன்னு ஒன்று இருக்குது. அந்த காலத்துலேயே அணு பரமாணு எல்லாம் பிரிச்சிருக்காங்க. இந்த வேத காலத்துலேயே இத்தனை மெசோஸ்கோப் கால அளவைகள்னு சொல்லி குறிப்பிட்டு தினம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இதெல்லாம் சொல்கிறாங்க. பஞ்சாங்கத்தில் எப்படி குறிப்பிட்டிருக்காங்கன்னு. எப்படி சைத்ரா, வைசாக, ஜேஷ்டா, ஆஷாட, ஸ்ரவண, பாத்ரபத, அஸ்வின், கார்த்திகா, மார்கஷீரா, புஷ்யா, மக, பால்குணன்னு ஒவ்வொரு மாதத்தையும் குறிப்பிட்டிருக்காங்கன்னு. வருடத்தோட தினங்கள் சோமவாரம், மங்கள்வாரம்னு அது எப்படி நாளாக வாரமாக பிரிச்சிருக்கோன்னு. மிகப்பெரிய காலப்பகுதிகள்னு சொல்லிட்டு பிரதி திவஸ், பித்ரு திவஸ், தேவ வருஷா, பிரம்ம வருஷான்னு. அதை பித்திருக்களுடைய வருஷம் நம்மளுடைய ஒரு வருஷம் அவங்களுடைய ஒரு நாள். தேவ வருஷம்னா அவங்களுடைய இது வந்து சில நிறைய நாட்கள், நிறைய வருடங்கள் சேர்ந்தது, நிறைய சதுர்யுகங்கள் சேர்ந்தது, அந்த மாதிரிலாம் வரும் பிரம்ம வருஷம்னு. இதுக்கெல்லாம் ஒரு அழகான டைம் டேபிள் மாதிரி காலம் பரி போட்டு காமிச்சிருக்காங்க. எத்தனை வருஷங்கள் வரும், எத்தனை யுகங்கள், மன்மந்திரம், மகா யுகங்கள், சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் எல்லாம் அந்த அலகுகளை எப்படி காலத்தை பிரிக்கிறாங்கன்னு. இந்த 2002 நம்முடைய இந்த பிரபஞ்சத்தின் வயது வந்து 1972, 1949, 102, இது மாதிரி எத்தனையோ வருடங்கள், எத்தனையோ ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கான வருடங்கள் சொல்கிறாங்க. காலமும் மனமும், நம்ம நல்லா இருக்கும்போது காலம் எப்படி இருக்கும், துக்கப்படும் போது எப்படி இருக்குன்றது ஒரு அழகான ஒரு கவிதையில், உனக்கு முன்னால் காலம் சென்றால் நீ அது ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைகிறாய், நீ உன்னை நடக்கும் நிகழ்வுகளால் நம்ப முடியலன்னு சொல்கிறாங்க. காலமும் சமாதியும், எப்படி அந்த சமாதியில் நிலையில் இருந்தால் காலம் எப்பவும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா. மூச்சுலேருந்து கூட சொல்லுவாங்க, சுவாசம் வந்து அமைதியாக இருந்தாக்க நிறைய நாள் உயிர் வாழலாம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீ காலத்துடன் இருக்கும் பொழுது நீ விவேகத்துடன் அமைதியுடன் இருக்கிறாய். பகைவன் நண்பனாவான், நண்பன் அதாவது காலம் சரியில்லாமல் இருந்தால் நண்பன் பகைவனாவான். அப்புறம் கடந்த காலம் கடந்த அதாவது நம்ம தெய்வத்தை எப்படி நம்பிக்கை வைக்கிறோம், ஏன் நம்பிக்கை வைக்காமல் இருக்கிறோன்ற பற்றியெல்லாம். புத்திமான் வந்து காலத்தை நம்புறதுல தன்னையே நம்புகிறான்னு. மிகுந்த ஞானமுடையவன் மகா காலத்தை சிவனை நம்புகிறான். அது மாதிரி உன்னுடைய இயல்பை செம்மைப்படுத்தலாம். கடவுள் ஒருவனே பூர்ணமானவன், கடவுள் தான் காலம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க.
இந்த சிற்றலை தான் எண்ணம் ஒரு சிற்றலைன்றாங்க. சில நேரம் சமாதி மனதிற்கு பெருஞ்சக்தி அளிக்கிறது. சமாதி நிலையிலிருந்தால் மனம் அமைதி அடைகிறது. மனம் சூன்யமாக இருந்து கால உணர்வு இல்லாமல் இருக்கிறது. அதை வந்து எதையும் குணமாக்குதுன்னாங்க. அதாவது உறங்கும் முன் தூங்கி எழுந்தவுடன், உறங்க முன்னாடியும் சரி தூங்கி எழுந்தவுடன் சரி, முழு உணர்வு பெறும் அச்சில கணங்களில் காலமற்ற நிலையை உணரலான்ட்டு ஒரு ரவிசங்கருடைய வாழ்க்கை வரலாறு கொடுத்துருக்குறாங்க. அவர் எப்படி அந்த இதுக்கு வந்தாருன்ட்டு. இது புக்கு கிடைக்கிற இடம் வியக்தி விகாஸ் கேந்திரா. மிக ஒரு அழகான நூல். காலம் பற்றி ஒரு தெளிவு கொடுக்குறது இந்த நூல் வந்து. நிச்சயமாக அந்த நூலை வாங்கி பாருங்கள், நல்லாயிருக்கு. அவருடைய விலை வந்து இதில் கொடுக்கல. இந்த புத்தகம் அநேகமாக ஒரு பரிசளிக்கப்பட்ட புத்தகமாக தான் இருக்கணும். நன்றி.